வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. தமிழக மக்கள் கழகத்தின் கட்சி பெயர் மற்றும் கொடி அறிமுக விழா நடைபெற்றது. விரிவான செய்திகள். சென்னையில் இன்று தமிழக மக்கள் கழகத்தின் கட்சி பெயர் மற்றும் கொடி அறிமுக விழாவை தொடக்கி வைத்து கட்சியினுடைய நோக்கங்களையும் கொள்கைகளையும் நிறுவனர் மற்றும் மாநில தலைவர் காகனம் மு. ஸ்ரீனிவாசன் அவர்கள் கூறினார். பல்வேறு கேள்விகளை எழுப்பிய பத்திரிகையாளர்களுக்கு தலைவர் பதிலளித்தார். அப்பொழுது உடன் கட்சி பொறுப்பாளர்கள் பொதுச் செயலாளர் ஆர். ஆதி ஜெயலட்சுமி, மாநில துணைத் தலைவர் கடலூர் மாவட்ட செயலாளர் சீதா மகிமைதாஸ், மாநில இணைச் செயலாளர் வி. விநாயகம், மாநில இணைச் செயலாளர் சிவகங்கை மாவட்ட செயலாளர் டாக்டர் திரு MAK Ramamurthy Rai, மாநில துணைச் செயலாளர் சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் PK Rajendrakumar, மாநில ஓட்டுநரணி செயலாளர் வி. சத்தியமூர்த்தி, மாநில இளைஞரணி செயலாளர் பி. தமிழரசன், தென்காசி ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் பி. ரமேஷ், தென்காசி மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ். முத்துராமலிங்கம், வடசென்னை மாவட்ட செயலாளர் எம். பரமன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பி. அர்ஜுனன், திருநெல்வேலி மேற்கு மாவட்ட செயலாளர் என். கருப்புசாமி, தென்சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் MV Muthuvel, Trichy மேற்கு மாவட்ட செயலாளர் திரு ராஜா, வடசென்னை ராயபுரம் பகுதி துணை செயலாளர் திரு கே. சேகர் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.